வணக்கம். ஆகஸ்ட் மாதம் பிறந்த உடனேயே நமக்குள் ஒரு பெரிய மகிழ்ச்சி ஏற்படுகிறது. காரணம், இந்த மாதத்தில் தான் 15ஆம் தேதியில் தான் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஏறத்தாழ 250 ஆண்டு காலம் நாம் ஆங்கிலேயரிடத்தில் அடிமைகளாக இருந்தோம். அதற்கு முன்பு நம்மை இஸ்லாமியர்கள் ஆண்டார்கள், நாயக்கர்கள் ஆண்டார்கள், போர்ச்சுகீசியர் ஆண்டார்கள், டச்சுக்காரர்கள் ஆண்டார்கள் என்று எத்தனை பேர் ஆண்டாலும் கூட தொடர்ந்து நம்மை ஆண்டது என்ற ஒரு நிலை வருமானால் அது ஆங்கிலேயர்களைத்தான் சாரும். அந்த 250 ஆண்டு காலமும் நாம் போராடாமல் இருந்தோமா என்றால் இல்லை, நாம் போராடி கொண்டுதான் இருந்தோம். அந்த போராட்டத்தை மன்னர்கள் தொடங்கினார்கள். தொடர்ந்து வந்தவர்கள் அதனை அந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். மக்கள் புரட்சியாக பல இடங்களில் வெடித்தது. அந்த வகையில் 1885 வெள்ளையர்கள் இந்த நாட்டை விட்டு போக வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை அந்த காங்கிரஸ் சபையினர் நிறைவேற்றினார்கள். தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது சரி, ஆனால் ஆங்கிலேயர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்களா? மயிலே மயிலே இறகு போடு என்றால் போடுமா? பிறகு திரும்ப போராட்டங்கள் தொடங்குகின்றன. அப்படி தொடங்கிய போராட்டத்தில் தமிழ்நாட்டில் எந்த கப்பல் மூலமாக ஆங்கிலேயர்கள் வந்து நம்மிடத்தில் வியாபாரம் செய்து நம்மை அடிமைப்படுத்தினார்களோ அதே கப்பல் மூலமாக அவர்களை விரட்டி அடிக்க வேண்டும் என்று முடிவு செய்த ஒரே தமிழ் சுதந்திர போராட்ட தியாகி வ.உ. சிதம்பரனார் தான். அதற்காக அவருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை எல்லாம் கொடுக்கப்பட்டன. அவற்றையெல்லாம் தாண்டி அவர் சிறைச்சாலையிலிருந்து வெளியில் வந்த பிறகு தென்னாப்பிரிக்காவில் தமிழர்களுக்காக போராடிய மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அவர்கள் தன்னுடைய குருவாகிய தாதாபாய் நவரோஜி, கோபாலகிருஷ்ண கோகலே இவர்களுடைய ஆணையின்படி இந்தியா முழுவதும் பயணப்பட்ட பிறகு முழு நேர அரசியலில் ஈடுபடுகிறார். 1913-14களில் ஈடுபட ஆரம்பிக்கிறார். ஆனால் அவர் கையில் எடுத்த ஆயுதம் என்ன என்றால், அவர் மிதவாதத்தை கையில் எடுத்தார். அகிம்சை என்கின்ற ஆயுதத்தை அவர் கையில் எடுத்தார். அது வரைக்கும் அதை பற்றி யாருக்கும் தெரியாது. அகிம்சை என்ன என்றால் என்ன என்று தெரியாது. நம்முடைய புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சத்தியம், தர்மம், நேர்மை, ஒழுக்கம், அன்பு, இவை எல்லாற்றையும் ஒன்று கூட்டி அவர் கொண்டு வந்தார். கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேரலாம் என்று நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளை சொன்ன வார்த்தைக்கேற்ப அந்த அகிம்சா ஆயுதத்தை கையில் எடுத்தார். மிதவாத இயக்கம், தீவிரவாத இயக்கம். தீவிரவாதம் வேறு, பயங்கரவாதம் வேறு, நமக்கு தெரியும். தீவிரவாத இயக்கத்தில் திலகர், பாரதி போன்றவர்கள் எல்லாம் இருந்தார்கள்.
இப்படி மிதவாதியாக இருந்த காந்தியடிகள் உப்பு சத்தியாகிரகத்தை அறிவித்தார். பர்தலி இயக்கத்தினுடைய போராட்டத்தில் இருந்தார். அந்த காலத்திலே சௌரி சௌரா என்கின்ற இடத்தில் இருந்த அந்த கலவரங்களுக்கான நிலையிலே சென்று அங்கு சமாதான முயற்சியில் ஈடுபட்டார். இப்படியெல்லாம் இருந்த காந்தி எப்போது வெகுண்டெழுந்தார் என்று சொன்னால், 1942ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி காங்கிரஸ் சபை கூடியது. அப்போதுதான் காந்தியடிகள் வெகுண்டு சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? வெள்ளையனே வெளியேறு, குயிட் இந்திய இயக்கம். அதாவது வெள்ளையர்களை ஆண்டது போதும், மக்கள் மாண்டது போதும், நீங்கள் இங்கிருந்து வெளியே செல்லலாம் என்று வீரமுழக்கமிட்டார். அதோடு மட்டுமில்லை, ஒத்துழையாமை இயக்கத்திற்கு மக்களை அழைத்தார். ஒத்துழையாமை இயக்கம்னா என்ன? பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் மறுப்பது, பணியாளர்கள் வேலைக்கு செல்லாமல் மறுப்பது, மற்ற எல்லோரும் தங்களுடைய பணிகளிலிருந்து விடைபெற்று கொண்டு வருவது என்று ஒத்துழையாமை இயக்கத்தை தொடங்கிய போது ஆச்சரியம், தலைவர்கள் மட்டும் இல்லைங்க, எளிய மக்களும் அதில் பங்கு கொண்டார்கள். சான்றாக சிகை திருத்துகின்ற தொழிலாளிகளாக இருந்த பலர் ஆங்கிலேயர்களுக்கு அந்த அழகு சிகை அலங்கார நிகழ்வை நிறுத்தி வைத்தார்கள். நாங்களுக்கு உங்களுக்கு வேண்டிய செயல்பாட்டை செய்ய மாட்டோம், சிகை அலங்காரம் செய்ய மாட்டோம். அதே போல் சலவை தொழிலாளர்கள், நாங்கள் உங்களுக்கு துணிகளை வெளுத்து தர மாட்டோம், சமையல்காரர்கள் உணவு செய்து தர மாட்டோம். உண்மையில் வெள்ளைக்காரர்கள் பயந்து போனது இந்த இடத்தில் தாங்க. இதற்குத்தான் ஆகஸ்ட் புரட்சி என்று பெயர். எப்படி மாவோனுடைய அந்த புரட்சி சீன புரட்சி என்று அழைக்கப்படுகிறதோ, அதே போல லெனின் தலைமையில் ஏற்படுத்திய புரட்சி ரஷ்ய புரட்சி என்று அழைக்கப்படுகிறதோ, அதுபோல காந்தியடிகளுடைய இந்த புரட்சி ஆகஸ்ட் புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. இந்த புரட்சியினால் பாதிக்கப்பட்டிருந்த ஆங்கிலேயர்கள் மிக கடுமையான சட்டங்களை போட்டு அவற்றை ஒன்றரை ஆண்டுக்குள் ஒடுக்கிவிட்டார்கள். அது வேறு செய்தி. ஆனாலும் கூட வீறு கொண்டு எழுந்த இந்தியாவை இனிமேல் நம்மால் அடக்க முடியாது என்கின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது அப்போதுதான் அவர்களுக்கு. அதிலிருந்து சரியாக ஒரு 5 ஆண்டுகளுக்குள், 42 47, 5 ஆண்டுகளுக்குள் நாம் சுதந்திரம் பெற்றோம் என்று சொன்னால் விடுதலை உணர்வு எல்லோருடைய மனதிலும் பதிய ஆரம்பித்தது. என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்றார் பாரதி. என்றால் அந்த அடிமையின் மோகத்தை, அடிமையாக இருப்பது கேவலமான செயல் என்பதை மக்கள் உணர வேண்டும், அதற்கான காரணத்தையும் அறிய வேண்டும் என்று நினைத்து அவர்கள் அந்த அடிமையிலிருந்து விடுபடத் தொடங்கினார்கள். அதற்கு அடிப்படை காரணமாக இருந்தது இந்த ஆகஸ்ட் மாதத்து புரட்சி தான்.
குயிட் இந்திய இயக்கம் என்று அழைக்கப்படுகின்ற வெள்ளையனே வெளியேறுகின்ற இயக்கத்தை மிதவாதியாகிய காந்தியடிகளை வெகுண்டு சொன்னார் என்று சொன்னால், சாது மிரண்டால் காடு கொள்ளாது, இந்தியா மிரண்டது, பிரிட்டன் பணிந்தது. உண்மை அதுதான். பிறகுதான் நமக்கு சுதந்திரம் கிடைத்தது. எனவே சுதந்திர போராட்ட வரலாற்றில் மறக்க முடியாத புரட்சி ஆகஸ்ட் புரட்சி. நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்கினிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.